வணக்கங்க. நம்ம Aathiran Market Placeல இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்லா அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஸோ பொதுவாகவே நமக்கு நல்லா டெவலப் ஆகிற இடத்துல அது NH ஒட்டி வீடு கட்டணும் அல்லது வாடகைக்கு நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆசை இருக்குங்க. பர்ஃபெக்டாக இருக்க போது இந்த வீடியோ. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சைட்டு தாங்க. என்னுடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5.32 சென்ட்டுங்க. நல்லா அருமையான இது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வந்து நமக்கு திருப்பூர் மாவட்டங்க. ஆனால் இருக்கிறது வந்து Vellakoil பஸ் ஸ்டாண்டிலிருந்து அப்படியே Vellakoil டு COIMBATORE போகிற மெயின் NH முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த NHலேருந்து வந்தோம்னா கரெக்டாக ஒரு மூணாவது சைட்லேயே இது அமைஞ்சிருதுங்க. நல்லா பர்ஃபெக்டாக வாசிக்கு ஏற்ற மாதிரியே கிழக்கு பார்த்த திசையிலேயே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் மட்டுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 54 அடி வருதுங்க. ஸோ நல்ல நீட்டாக அகலமான ஒரு வீடு நீங்கள் கட்டலாம். நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க இந்த சைட்டு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. நமக்கு தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா உள்ள சைட்டுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட 25 அடி ரோடுங்க. அப்படியே NHலேருந்து உள்ளே வந்தோடனே மூணாவது சைடு 25 அடி ரோடுலேயே வந்துடுதுங்க. நமக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 54 அடிங்க. நல்லா பர்ஃபெக்டாகவே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு பார்த்த மாதிரி வந்து ஒரு 44 அடியில் போகுதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி 42.25 அடி, பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா 53 அடிங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வீடு கட்டுறனாலும் கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்படி இதில் வருமானம் பண்ணலாம்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குங்க. ஒரு பிஸ்கட் கம்பெனிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா கேரண்டியாக வாடகைக்கு வீடு கட்டி விட்டிங்கன்னா ஒரு வீடெல்லாம்
சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்கும், ஒரு டபுள் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கேரண்டியாக போகுதுங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம கரெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி விட்டோம்னா ஒரு 50,000ங்கிறது கேரண்டியாக எடுக்கலாங்க. பர்ஃபெக்டாக இருக்குது.
அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Vellakoil முனிசிபாலிட்டி டவுனுக்குள்ளே தாங்க வருது. அதனால் நாளைக்கு எப்படி வாங்கி போட்டாலும் இப்படி NH ஒட்டி வரங்கிட்ட ஒரு நல்ல ரீவேல்யூஷன் இருக்குன்னே சொல்லலாம். வீடுகளும் பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் நல்லா எக்கச்சக்கமான பெரிய பெரிய வீடுகளே ஆயிடுச்சுங்க. எல்லாம் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் இருக்குது. ஸோ மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து அப்ரூவல் கிடையாதுங்க. பட் இங்கே சுற்றி இருக்கிறது எல்லாமே அப்ரூவல் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமில் நீங்கள் 100% இதுக்கு வந்து அப்ரூவல் DTCP approval வாங்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் வந்துங்க ஒரு சென்ட் வந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பக்கத்துலேயுமே அனுசரித்து அந்த மாதிரி ரேட்டுக்கு போயிருக்கு. இதில் நான் டேரெக்டாக கீழே வந்து ஓனரோட நம்பர் தாங்க போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் டேரெக்டாக ஓனருக்கே கால் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. டாக்குமெண்ட்டு கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. நான் டாக்குமெண்ட் பார்த்துட்டு தான் வீடியோவே எடுக்கிறேன். ஒரே ஒரு சிங்கிள் சைனிங் அத்தாரிட்டி தாங்க. ஸோ எல்லாமே நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணிங்க. கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.